இந்த நாளில்தான் இளைஞர்கள் மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது சிந்தனை சிற்பி சிங்காரவேலனாருடைய நினைவு நாள் இன்றைய தினமாகும். காரணம், இந்த நாட்டில் நண்பர்களே ஒரு பொது உடைமை சித்தாந்தத்தை பரப்புவதற்கு, இன்னும் சொல்ல போனால் தந்தை பெரியாரோடு இணைந்து பொது உடைமை தத்துவத்தை இந்த மக்கள் மத்தியிலே பரப்புவதற்கு குடியரசு இதழிலே தொடர்ச்சியாக எழுதி கம்யூனிஸ்ட் அறிக்கை என்பதை மொழிபெயர்த்து வெளியிடுவதற்கு காரணகர்த்தாவாக இருந்தவரும் அண்ணா அவர்கள் சிங்காரவேலனாரை பற்றி குறிப்பிடுகிற போது அண்ணா ரொம்ப அழகாக சொல்லுவார். இந்த சிங்காரவேலனார் என்பவர் நண்பர்களே ஒரு மீனவ சமுதாயத்திலே அவர் பிறக்காமல் சர்மாவாக அக்ரஹாரத்திலே பிறந்திருப்பாரேயானால் இவருடைய புகழும் பெருமையும் ரஷ்யாவுடைய மாஸ்கோ வரையிலும் அவருக்கு சிலை எழுப்பப்பட்டிருக்கும் என்பதை அண்ணா அவர்கள் அதை மிக நேர்த்தியாக சுட்டி காட்டுவார்கள். எனவே அப்பேற்பட்ட ஒரு தலை சிறந்த ஒரு பொது உடைமை போராளியும், இன்னும் சொல்ல போனால் நண்பர்களே, அண்ணா குறிப்பிட்டதைப் போல அவர் காந்தியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது வாக்கிலே அவர் காந்தியாருடைய சீடராக இணைத்து கொண்ட பிறகு இந்த நாட்டில் நடைபெற்ற பல போராட்டங்களில் குறிப்பிடத்தக்க ஒரு பத்து போராட்டம் அப்படின்னா நான்கு போராட்டத்திற்கு சிங்காரவேலனாரே தலைமையேற்று நடத்தினார் என்ற பெருமைகளும் அன்றைக்கு இருந்திருக்கின்றன. ஒரு பல்வேறு போராட்ட களத்தை உருவாக்கி தொழிலாளர்களுக்கு, தொழிலாளர் உரிமைகளுக்கு குரல் கொடுத்த இதைகளை போன்ற போராளிகளுக்கு நினைவு கூறுவதும் அவர்கள் செய்திருக்கக்கூடிய பணிக்கு நன்றி காட்டுவதும் இந்த தலைமுறையினருக்கு உணர்த்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றன. அவர் எந்த இயக்கத்தை சார்ந்தவர் என்று நாம் பார்ப்பவர்கள் அல்ல. அவர் பெரியாரோடு களப்பணியாற்றியவர், பெரியாரோடு பயணித்தவர். பெரியார் வெளிநாடுகள் சுற்றுப்பயணம் சென்ற போது குடியரசில் தொடர்ச்சியாக அவர் எழுதிய கட்டுரைகள் புத்தகங்களாக வெளிவந்திருக்கின்றன. எனவே அவருடைய நினைவு நாள் இன்றைய தினம் என்றாலும் அதே நேரத்தில் இன்னொரு பெரிய சிறப்பு என்னன்னா, இன்றைய தினம்தான் நண்பர்களே நாமெல்லாம் நன்றி உணர்ச்சியை ஒருத்தருக்கு காட்டணும். அந்த நன்றி உணர்ச்சி எப்படி காட்டணும் அப்படிங்கிறத உலக நாடு முழுவதும் எப்படி பார்க்கிறார். உங்களுக்கு உதாரணத்துக்கு அமெரிக்காங்கிற ஒரு அந்த நாட்டில் திடீர்னு ஒரு கால் மணி நேரம் அமெரிக்காவில் கரண்டை நிறுத்தினான்.
கால் மணி நேரம் அமெரிக்காவில் கரண்டை நிறுத்துவதற்கு முன்பு அமெரிக்க அரசாங்கம் ஒரு அறிவிப்பு வெளியிட்ட, என்னன்னா நாங்கள் கரண்டை நிறுத்த போகிறோம், நாங்கள் கரண்டை சப்ளை கொடுத்துருவோம். அப்படி சப்ளை கொடுத்த உடனே நீங்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் உள்ள டிவியை போட்டு ரொம்ப எதிர்பார்ப்போடு உட்காந்துருங்கண்ணா. திடீர்னு பார்த்தா கரண்ட் நின்று போச்சு. கரண்டை சப்ளை கொடுத்தோன்னே எல்லாம் டிவியை போட்டு எதிர்பார்ப்போடு உட்காந்துருந்தான். அப்போ அமெரிக்க அரசாங்கம் ஒரு கேள்வி கேட்டான். என்ன கேட்டான்னா, இன்று யார் பிறந்த நாள் தெரிகிறதா அப்படின்னு கேள்வி கேட்டு கீழே எழுதுனா, இன்னைக்கு தாமஸ் ஆல்வா எடிசனுடைய பிறந்த நாள். அந்த இருட்டில் தான் நம்ம இருந்திருப்போம். இந்த ஒளியை வெளிச்சத்தை நமக்கு பெற்று தந்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன் என்ற அவருடைய பிறந்த நாளை உலகத்திற்கு ஞாபகப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவன் அன்றைக்கு அதை செய்முறை வழக்கமாக செய்து காட்டினார்கள். இன்றைக்கு தாமஸ் ஆல்வா எடிசனுடைய பிறந்த நாளும் என்ற அடிப்படையில் இவைகளை நாம் நினைவு கூர்ந்து, அதே நேரத்தில் திராவிடர் கழகத்தினுடைய பரப்புரை என்பது தனி மனித விமர்சனத்தை நடத்துவதற்காக நடத்தக்கூடிய இயக்கம் அல்ல. பெரியார் காலத்திலிருந்து இன்றைய வரையிலும் நாங்கள் தனி மனித விமர்சனத்தை ஏற்றவர்களும் அல்ல. பார்ப்பனர்களாக இருந்தால் கூட அப்படி தனிப்பட்ட முறையில் விமர்சித்ததாக இந்த இயக்கத்தில் யாரும் சுட்டி காட்ட முடியாது. காரணம் என்னன்னா, இந்த இயக்கத்தினுடைய மேடைக்கென்று ஒரு பண்பாடு உண்டு, ஒரு நாகரிகம் உண்டு. இது ஒரு பண்பட்ட நெறிப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு இயக்கம். அதனால்தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் திராவிட இயக்கங்களுடைய கூட்டம் என்பது மாலை நேர கல்லூரி என அண்ணா சொன்னார். கேட்கக்கூடிய மக்களை மாணவர்களாக கருதி கொண்டுதான் தந்தை பெரியார் வகுப்புகள் நடத்தினார், அண்ணா வகுப்புகள் நடத்தினார், கலைஞர் வகுப்புகள் நடத்தினார், பேராசிரியர் வகுப்புகள் நடத்தினார், இன்றைய எங்களுடைய தலைவர் Veeramani அவர்கள் வகுப்புகள் நடத்துகிறார்கள். காரணம் ஏன்னா, மக்களுக்கு கருத்துகள் தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் கூட்டம் நடத்தக்கூடியவர்களை தவிர வசைபாடவோ இழித்து பழித்து பேசவோ அதன் மூலமாக நாம் பெருமை தேடிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ நாங்கள் கூட்டம் நடத்தக்கூடியவர்கள் அல்ல. இதுக்கென்று ஒரு நாகரிகத்தன்மை உண்டு. பெரியார் எங்கெல்லாம் ஆதிக்கம் கோலட்சியதோ அந்த ஆதிக்கத்தை எதிர்த்து போர் தொடுத்தவர் பெரியார். உங்களுக்கெல்லாம் தெரியும். பெரியாரை பார்த்து ஒருவர் கேட்டார், எங்க நாட்டில் பாப்பாங்கிற மூன்று சதவிகிதம் தான் இருக்காங்க, மூன்று சதவிகிதம் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை நீ எதுக்குறீங்களே, நம்ம வலிமையா தொண்ணூத்தி ஏழு சதவிகிதம் இருக்கோம், ஏன் மூன்று சதவிகித பார்ப்பனர்கள் எதிர்க்கணும் கேட்டப்ப பெரியார் சொன்னார், நான் மூன்று சதவிகித பார்ப்பனர்களை எதிர்ப்பது என்பது தனிப்பட்ட முறையில் அல்ல, கோபத்தால் வெறுப்பால் அல்ல, தொண்ணூத்தி ஏழு சதவிகித மக்களின் உரிமையை மூன்று சதவிகித பார்ப்பனர்கள் பிடுங்கி வைத்துக் கொண்டு கொடுக்க மறுப்பதனால் மூன்று சதவிகித பார்ப்பனர்கள் எதிர்த்து தொண்ணூத்தி ஏழு சதவிகித மக்களின் உரிமையை பெற வேண்டும் என்பதற்காக நான் களத்தில் நின்று போராடுகிறேன். ஒருவேளை பெரியார் சொல்றார், ஒருவேளை தொண்ணூத்தி ஏழு சதவிகித மக்கள் மூன்று சதவிகித பார்ப்பனர்களுடைய உரிமையை பிடுங்கி வைத்துக் கொண்டு கொடுக்க மறுத்தால் மூன்று சதவிகித பார்ப்பனர்களுக்காக தொண்ணூத்தி ஏழு சதவிகித மக்களை எதிர்த்து நான் போராடுவேன் என்று சொன்ன தலைவன் தந்தை பெரியார் என்பதை மறந்துவிடக்கூடாது. எங்கெல்லாம் அடிமை கோலோச்சுகிறதோ அந்த அடிமையை எதிர்த்தவர் பெரியார். அடிமைத்தனம் தகர்க்க வேண்டும் என புறப்பட்டவர் பெரியார். அடிமை முறைகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னவர் பெரியார். ஒரு பெரிய நாடு ஒரு சின்ன நாட்டை அடிமைப்படுத்துமையானால் என்னுடைய ஆதரவு, என்னுடைய குரல் என்பது அந்த சிறிய நாட்டின் பக்கம் இருக்கும். ஒரு முதலாளி தொழிலாளி அடிமைப்படுத்துவானே ஆனால் என்னுடைய ஆதரவு என்பது தொழிலாளியின் பக்கம் நிற்கும். ஒரு பணக்காரன் ஏழையை அடிமை அடிமைப்படுத்துவானே ஆனால் என்னுடைய ஆதரவு என்பது ஏழையின் பக்கம் நிற்கும். ஒரு ஆண் என்பவன் பெண்ணை அடிமைப்படுத்துவானே ஆனால் அந்த பெண்ணின் பக்கம் என்னுடைய குரல் நிற்கும் என சொன்னவர் தந்தை பெரியார். எனவே அப்பேற்பட்ட பெரியார் மனிதநேயத்தை, மானுடப்பற்றை, சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை இந்த மண்ணில் உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இயக்கங்கண்டாரை தவிர யாரையும் இழித்து பழித்து பேச வேண்டும் என்பதற்காக அல்ல.